கோட்டாறு மறை மாவட்டம் மார்த்தாலில் அமைந்துள்ள புனித பிரான்சிஸ் அசிசியாருக்கு முதல் முறையாக அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயம். kanniyakumari மாவட்டம் தோவாலை வட்டம் பூதபாண்டிக்கு அருகே அமைந்துள்ளது மார்த்தால். சுற்றிலும் மலைகள், காணும் இடமெல்லாம் பச்சை பசேல் என வயல்வெளிகள், சலசலத்து ஓடும் வாய்க்கால்கள், பசுமரச்சோலை என அழகிய ஊர்தான் மார்த்தால். மத நல்லிணக்கத்தின் அடையாளமாக அனைத்து மதத்தினரும் ஒன்றிணைந்து வாழும் அழகிய சிற்றூரே மார்த்தால்.
இயற்கை வளமும் அமைதியின் தூதர் என்று அழைக்கப்படும் புனித பிரான்சிஸ் அசிசியார் ஏழ்மையானவர், எளிமையானவர். அவரது ஏழ்மையையும் எளிமையையும் முன்மாதிரியாக கொண்டு எமது மக்கள் தங்களது வாழ்வில் கொத்தனார், செங்கல் சூளை, மலைக்கு சென்று பூக்களை பறித்தல் போன்ற கூலி தொழிலை செய்கின்றனர். புனித பிரான்சிஸ் அசிசியாரின் எளிமையை நோக்கமாக கொண்டு 96 ஆண்டுகளை கடந்திருந்தாலும் எமது பங்கு ஆலயம் கருங்கல் கட்டமைப்பில் இன்று மிக பிரமாண்டமாக பக்தி முயற்சிகளை உருவாக்கும் விதமாக அமைந்திருக்கிறது. கோட்டாறு மறைமாவட்டத்திலே புனித பிரான்சிஸ் அசிசியாருக்கென்று உருவாக்கப்பட்ட அர்ச்சிக்கப்பட்ட ஒரே ஆலயம் எம் பங்கு ஆலயம் என்பதில் எம் மக்களாகிய நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். புனித பிரான்சிஸ் அசிசியார் பிறந்த குழந்தன் பாலன் இயேசுவின் வழியாக இந்த உலகிற்கெல்லாம் பக்தி முயற்சியை குடில் என்ற அமைப்பின் வழியாக வெளிப்படுத்திய பெருமை அவரை சாரும். அவரை பாதுகாவலராக கொண்டிருக்கக்கூடிய எம் மார்த்தால் பங்கு சமூகம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது.